கோயமுத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கம் சார்பாக 79வது சுதந்திர தின விழா. 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கோயமுத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கம் சார்பாக தேசிய கொடியேற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை நாடு முழுவதும் உள்ள மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் கோயமுத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கம் சார்பாக 79வது சுதந்திர தின விழா சங்கத்தின் பொதுக்குழு தலைவர் PA Hanifa தலைமையில் நடைபெற்றது. இதில் சங்கத்தின் தலைவர் உபைதுர் ரஹ்மான் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். செயலாளர் மதியழகன் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் பொருளாளர் அபுதாகிர், கௌரவ ஆலோசகர்கள் சுலைமான், தங்கவேலு, அப்துல் ரஹீம், முன்னாள் நிர்வாகிகள் யூசுப், அப்துல் ரஹ்மான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சங்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் சமுத்திரக்கனி, மைதீன் அப்துல் காதர், ஹைதர் அலி, முகமது யூசுப் மற்றும் இஸ்மாயில், தர்மராஜ், ஹக்கீம், அப்துல் ஜாபர், அபுதாகிர், லத்தீப், ஜிபேரியா, அப்துல் முத்தலிப், அமானுல்லா, சிராஜுதீன் முஸ்தபா, ஜோசப் பிரான்சிஸ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய சங்கத்தின் தலைவர் உபைதுர் ரஹ்மான் சுதந்திர தின விழா வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதாகவும், சங்க உறுப்பினர்களுக்கு தொடர்ந்து திருமண உதவி, மருத்துவ மற்றும் கல்வி உதவி என்று பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார்.
இன்று 79வது சுதந்திர தின நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் சாக்கு வியாபாரி சங்கத்தின் சார்பாக சுதந்திர கொடியேற்றி இந்த நிகழ்ச்சியை நடப்பதில் கோயம்புத்தூர் சாக்கு வியாபாரி சங்கத்தின் சார்பாக மிகுந்த வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நல்ல நாளில் இந்த நாட்டுக்காக உயிரிழந்த தியாகிகளுக்கும் இந்த சுதந்திரத்தை பெற்றுத்தர உழைத்த இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களுடைய சங்கம் 37 ஆண்டுகள் பாரமிக்க மிக்க சங்கம். எங்களது சங்கத்தில் உறுப்பினர்களுக்கு, இறந்த உறுப்பினர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் நிதியும், குடும்ப மறுவாழ்வு நிதியும், அதே போல இந்த சங்கத்தின் மூத்த உறுப்பினர்களுக்கு பென்ஷனும், பொதுமக்கள் யார் எங்களிடம் சங்கத்தில் வந்து அனுமதி கொடுத்து ஹார்ட் ஆப்ரேஷன், கிட்னி ஆப்ரேஷன் போன்ற நலத்திட்ட உதவிகளும், மருத்துவ உதவிகளும், மேலும் திருமண உதவிகளும், கல்வி ஊக்கத்தொகை நிகழ்ச்சியும் அனைத்தும் நிர்வாகத்தின் சார்பாக 37 ஆண்டுகள் செய்து வருகிறோம். ஒரு சில கோர்ட்டில் பிரச்சனை இருப்பதால் கோர்ட்டுக்கு கட்டுப்பட்டு சில நிகழ்ச்சிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இறைவன் அருளால் மீண்டும் அடுத்த வருடம் அனைத்து நிகழ்ச்சியும் நடக்கும் என்று இந்த நேரத்தில் நம்பிக்கை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டுக்காக சுதந்திரம் பெற்றுத்தந்த அனைவருக்கும் எங்களது சங்கத்தின் சார்பாக இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.